Mardaani தானே என்று சாதாரணமா நினைக்கிறீங்களா? அப்போ போச்சு போங்க. இப்போது எல்லாம் என்ன ஒரு விசேஷமாக இருந்தாலும் அதை படு விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். முன்பெல்லாம் பிறந்த நாளை சாதாரணமாக வீட்டில் வைத்து ஒரு கேக் வாங்கி பக்கத்தில் உள்ள சிறுவர்கள் குறைந்தது 5 நபர்களை வைத்து கொண்டாடி முடித்து விடுவார்கள். ஆனால் இப்போதெல்லாம் அதற்கென்றே ஒரு மண்டபம் பிடித்து உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரையும் அழைத்து விமர்சையாக கொண்டாடுகின்றனர். அப்படித்தான் காதணி விழா, திருமண விழா, பிறந்தநாள் சடங்கு என்று அனைத்தையும் பெரு விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். விசேஷம் என்று வந்தாலே முதலில் செய்வது தங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்காக மேக்கப் ஆர்டிஸ்டை புக் செய்வது. பின்பு கையில் மருதாணி கோன் வைத்துக் கொள்வார்கள். முன்பெல்லாம் அந்த காலத்தில் மருதாணி இலைதான் அரைத்து கையில் வைத்துக் கொள்வார்கள். மருதாணி வைத்தால் நமக்கு அவ்வளவு நன்மை, கையும் சிவந்து அவ்வளவு அழகாக இருக்கும். முன்பெல்லாம் எல்லார் வீட்டிலும் மருதாணி மரங்கள் இருக்கும். அதிலிருந்து இலைகளை பறித்து அதை அரைத்து பக்குவமாக கையில் நமக்கு பிடித்த மாடலில் வைத்துக் கொள்வார்கள். இப்போது எல்லாம் அப்படி இல்லை. கடையில் விற்கும் மருதாணி வகை கோன் என்ற ஒன்றை வாங்கி மெஹந்தி ஆர்டிஸ்ட் என்று அழைப்பவர்களை அழைத்து வைத்துக் கொள்கிறார்கள். அதற்கு ஒரு கைக்கு 1000 முதல் 5000 வரை வாங்குகிறார்கள். பல வகை மாடல்கள் இருக்கின்றது. இப்போது எல்லாம் இந்த காலத்து குழந்தைகள் மருதாணி என்றால் என்னவென்றே தெரியாமல் இருக்கிறார்கள். ஆனால் மருதாணி வைத்தால் எவ்வளவு நன்மைகள் உடலுக்கு தெரியுமா? மருதாணி வைப்பது வெறும் அழகிற்காக மட்டுமில்லை. மருதாணி வைப்பதால் நம் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன. அதனால்தான் நம் முன்னோர்கள் ஒவ்வொரு விசேஷத்திற்கும் மருதாணி வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். மருதாணி வைப்பதால் சொறி மற்றும் சிரங்கு போன்ற தொற்றுக்கள் பரவாமல் தடுக்கலாம். மருதாணி வைப்பதால் நகத்தின் இடுக்கில் சேரும் அழுக்கில் உள்ள விஷக்கிருமிகளை அழிக்கிறது. மருதாணி இலையை அரைத்து கைகளுக்கு வைத்து வர உடல் வெப்பம் தணியும். கைகளுக்கு அடிக்கடி மருதாணி போட்டு வர மனநோய் ஏற்படுவது குறையும். கையில் மருதாணி வைப்பதால் உடலில் உள்ள வெப்பத்தை தணித்து உடல் சூட்டை தணிக்கிறது. மருதாணியை நம் கால்களில் ஏற்படும் வெடிப்புகளில் தேய்த்து வந்தால் பித்த வெடிப்பும் மறையும். முடி உதிர்தல், இளநரை, வழுக்கை, முடி அடர்த்தியாக வளர மருதாணியை அரைத்து தலைக்கு குளிக்கும் முன் தலையில் தேய்த்து மசாஜ் செய்து 1 மணி நேரம் ஊற வைத்து பின் குளித்தால் முடி தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். சிலருக்கு மருதாணி இட்டுக்கொண்டால் சளி பிடித்துவிடும். இதற்கு மருதாணி இலைகளை அரைக்கும் போது கூடவே 7 முதல் 8 நொச்சி இலைகளை சேர்த்து அரைத்து வைத்துக் கொள்ளலாம். தீக்காயங்களுக்கு மருதாணி இலைகள் பெரிதும் உதவி புரியும். மருதாணி இலைகளை அரைத்து தீக்காயம் ஏற்பட்டுள்ள இடத்தில் தடவினால் வலி வெகுவாக குறையும். அதனால் தீக்காயங்களுக்கு மருதாணி இலைகளை மருந்தாக பயன்படுத்தலாம். வீட்டில் எளிமையாக கிடைக்கும் மருதாணியில் எவ்வளவு நற்குணங்கள் இருக்கிறது பாருங்கள். ஆனால் இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளாமல் காசை கொடுத்து கடையில் வாங்கி நோயை நாமே இழுத்துக் கொள்கிறோம். இனிமேல் வரும் தலைமுறைக்காவது இந்த நன்மைகளையெல்லாம் சொல்லி புரிய வையுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.